Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் 14.10.24 முதல் 7.11.24 வரை சுமார் ஒரு 20 நாட்கள் 24 நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று 18 சித்தில் அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். 1 4 7 10 கேந்திரங்கள், 1 5 9 திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த 12 ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற 8 ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த 8 ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும், நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது, கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சா இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலியமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி விருச்சிக ராசி பார்க்கும்போது உங்கள் ராசியில் தான் சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கார். உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறார். அதனுடைய பலாபலங்கள் தான் இப்போ சொல்ல போகிறேன். இன்ன வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் உங்களுக்கு உங்கள் ராசிக்கே வந்து அமைகிறார். அப்போது உங்கள் ராசிக்கு அவர் 7க்கும் 12க்கும் உரியவர். 12க்கு உரியவர் போது விரையாதிபதி. அந்த விரையாதிபதி வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில் அமர்வதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய நஷ்டங்கள், விரயங்கள் எல்லாமே குறைஞ்சிரும். இனிமேல் குறைஞ்சிரும். இதனால் வரைக்கும் இருந்திருக்கலாம், இப்போ குறைஞ்சிரும். முன்னமே சொன்னேன் இல்லையா, வண்டி வாகனங்களில் ஏற்படும் பழுதுகள் அடிக்கடி ரிப்பேர் ஆகினா இருக்கும். எந்த நேரத்தில் வந்து வண்டி வாங்கினேன்னு தெரியலையப்பா, எப்போ பார்த்தாலும் ரிப்பேர் ஆகுது, இதுக்கு செலவு பண்ணுறது நான் புது வண்டியை வாங்கிடலாம் போலக்கு, இப்படி தான் சொல்லி அலுப்பாக இருந்திருப்பீங்க, அழுத்துன்னு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாறிடும், அந்த குறைஞ்சிரும். வாங்கி கொடுக்குற பொருள்கள் வந்து நீண்ட நாளைக்கு உழைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேரத்தில் அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று வாங்கி போட்டிருப்பீங்க. இப்போது நல்லா யோசனை பண்ணி நல்ல பொருளாக, அதுதான் கம்பெனி பொருட்களை வாங்கி போடணும்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையுமே முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் நல்ல பொருட்களை யூஸ் பண்ணுறது நல்லது. அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லைனா புது வண்டி வாங்கிடுவீங்க, பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கிடுவீங்க. அதெல்லாமே இப்போ மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் முக்கியத்துவம் பெறும். உங்களை பார்க்குறவங்க உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நேரத்தை வந்து சேருவாங்க. ஏன்னா எப்பயுமே அந்த மற்றவரால் கவரக்கூடிய அம்சம் உள்ள அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசியில், உங்கள் ராசின்னு இல்லை, யாருடைய ராசி போய் உட்கார்றாரோ அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த ஒரு வசீகரிக்கும் தன்மை வந்துடும். அவர் இருக்கிற வரைக்கும், பர்மனெண்ட்டாக இருக்காது, அவர் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அப்போது அதுதான் உங்களுக்கு ஏற்படும். இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை யாருமே நிமிர்ந்து கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கும் ஒட்ட மாட்டாங்க. கோபமாக இருப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க, அவங்க சொல்கிறத மற்றவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க. இதெல்லாமே விருச்சிக ராசிக்குரிய இயல்பு. அதெல்லாமே இப்போது ராசியில் சுக்கிரன் வந்துட்டனால மற்றவங்க சொல்கிறதை கேட்பாங்க. இவங்கள பார்க்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கும், அவங்கள பார்க்குறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கும். இது மாதிரி தான் இருக்கும் போது இந்த காலகட்டங்கள். அப்போது ஒத்து வருவாங்க. எப்பயுமே ஒத்து போனாலே ரொம்ப நல்ல விஷயந்தான். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் ஆகிடும். அப்போது சந்தோஷமான மனநிலை தான் அங்கே நடக்கும். கருத்து வேறுபாடோ போட்டியோ பொறாமையோ இருக்க போகிறதில்ல. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உங்கள் கூட பழகுறவங்க, சொந்தக்காரங்க போகிறவங்களாம் உதவி பண்ணுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுவீங்க. நீங்கள் சிறு உதவி பண்ணாலும் அவங்க பெரிய உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் வரும். 1க்கு 2 உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசியிலேயே அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கிறனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. பல பல விஷயங்களை கற்றுக்க பார்ப்பீங்க. சுக்கிரனுக்கு வந்து அப்படி தான் எல்லாமே கற்றுக்கக்கூடிய அம்சமாக அவர் இருப்பார். எதாக இருந்தாலும் கற்றுக்கணும் அவருக்கு, எதாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும், எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சி வந்துடணும். அவருக்கு அப்படி தான் ஒரு குணம்.
அதனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த குணத்தோடு செயல்படுவீங்க, நல்லா அதில் வெற்றியும் பெறுவீங்க, கற்றுக்கிட்டு வந்துடுவீங்க, எல்லா விஷயமும் கற்றுப்பீங்க. அது மாதிரிலாம் நான் சொன்ன மாதிரி அந்த ஏட்டுக்கல்வி சொன்னேன் இல்லையா, படிக்கிறது, அதே மாதிரி தான் அனுபவ கல்வி தான் இப்போ சொல்கிறேன். அனுபவ கல்வினா அந்தந்த துறையில் இருக்கவங்க, அந்தந்த திறமையாக இருக்கவங்ககிட்ட கூட பழகினீங்கனாலே, அவங்க கூட இருந்தீங்கனாலே, அவங்க செய்யும் போது பார்த்து தெரிஞ்சிட்டாலே உங்களுக்கு அந்த அனுபவங்கள் வந்துடும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமானவங்க கூட, அது அரசியல்வாதி இருக்கலாம், சினிமாக்காரர், யார் வேணால் இருக்கலாம், அவங்க கூடயே ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க அந்த பிரபலமானவங்க வெற்றி பெற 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 இவங்க கூட இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுப்பாங்க. அவங்ககிட்ட இருக்கிறது மைனஸ் என்ன ப்ளஸ் என்னெல்லாம் தெரிஞ்சுட்டு சில நேரத்தில் அவங்களுக்கு அப்புறம் அவங்க இடத்த இவங்களே வந்து பிடிச்சிருவாங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய, நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போது அதுக்குண்டான சூழ்நிலை இப்போ அமைஞ்சிருக்கு. நீங்கள் 4 விஷயம் கற்றுங்க, நிறைய அனுபவங்கள் கற்றுங்க. ஏட்டுக்கல்வியோட அனுபவ கல்வி தான் ரொம்ப சிறந்ததாக இந்த காலத்துக்கு ஏற்றது. அது முழுமையாக கற்றுக்கணும். அரைகுறையாக கற்றுக்கிட்டது என்றைக்குமே ஆபத்து தான் விளைவிக்கும். அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை சொன்னால் அது மற்றவர்களுக்கு தவறாக விளங்கி அவர்கள் அதை செயல்படும்போது தவறு நேரும். அப்போ நம்மளை தான் அவங்க திட்டுவாங்க, நம்மளை தான் மனசுக்குள்ளே சவிப்பாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறது தான், வழிகாட்டுறது தான் நல்லது. ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜோதிடம்ன்றது சாதாரண கலை அல்ல, தெய்வக்கலை, ஆயக்கலைகள் 64 முதன்மையான கலை சொல்லப்படுறது. அந்த ஜோதிட கலையே குறுகிய காலத்தில் கற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. எங்கள் காலத்துலலாம் ரொம்ப வருஷமாக நாங்கள் படித்தோம், அனுபவப்பட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் படித்து பிடிச்சிட்டு தான் நான் இந்த துறைக்கே வந்தேன். அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட இப்போ 50 வருஷமாக ஆயின்ட்டுருக்கு எனக்கு. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வந்துடுறாங்க. அது எப்பேற்பட்ட தவறுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டுது. அதை நான் விமர்சிக்க விரும்பலை. அவங்களுக்கு தாழ்மையோடு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். 4 விஷயம் தெரிஞ்சு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலனா கூட மற்றவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. எங்களை மாதிரி சீனியர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க, இல்லைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக இருக்காங்க. பழமையான ஜோதிடர்கள், அந்த கால ஜோதிடர்கள்லாம் கொஞ்சம் பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள போய் யாரும் பார்க்குறதில்ல, போகிறதில்ல, வரல. என்ன மாதிரி ஒரு சிலர் இப்போ வந்துடுறோம், தெரியுது. மற்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என்ன மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் என்னை விட விஷயம் தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க. நானும் கற்றுக்கிட்டு தான் வரேன். இப்போது நானே இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் புது புது விஷயங்களை. அதனால் எதுவுமே கற்றுக்கிட்டு பண்ணுறது நல்லது. அதுக்கு தான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களும் அதே மாதிரி கற்றுக்கிட்டு, முழுமையாக கற்றுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் சொன்னால் மக்களுக்கு பயனக்கூடிய வகையில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இல்லைன்னா நாளைக்கு என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான் வரும், கண்டிப்பாக வரும். இன்றைக்கி செஞ்ச தப்பு நாளைக்கு வந்து உங்களுக்கு அதுக்குண்டான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுக்கு மீறி ஒரு பிரபஞ்ச சக்தி இருந்துட்டு தான் இருக்குது, அது பார்த்துன்னு தான் இருக்குன்றத மனசாட்சிப்படி நம்பி நடந்து நியாயமான முறையில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்லது பண்ணுங்கள், தவறு இல்லை. அது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். அது மாதிரி வந்திங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது துளாராசிக்காரங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நரசிம்மர் உங்களை ராசியில் பிறந்தவர் தான். அதனால் அவரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி தான தர்மம் பண்ண பார்க்கும்போது நோய் நொடி நம்ம இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த தான தர்மத்தை கொடுக்கணும். நிறைய மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், பண உதவி பண்ணலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். இல்லை 4 பேரோடு சேர்ந்து உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் கணவன் மனைவி ஒரு பலப்படும், உங்களுக்கு அவங்களுடைய அந்யோன்யம் கிடைக்கும், பயணங்கள் நிறைய என்ன இருக்கும், அது மூலிமா நல்ல விஷயம் நடக்க போகுது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் இந்த காலகட்டம் நடக்க போகுது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.